Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, மொத்தம் பார்த்தீங்கன்னா 16 படங்கள் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடிச்சுக்காப்லங்க. அதில் நம்ம பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 அப்படிங்கிற வீதத்தில் நம்ம பார்க்க போகிறோங்க. பார்ட் 1ல் 5 படங்கள், பார்ட் 2ல் 5 படங்கள், பார்ட் 3ல் பார்த்தீங்கன்னா 6 படங்கள் அப்படிங்கிற வீதத்தில் 16 படங்களை பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோங்க. இதில் நம்ம இந்த வீடியோவில் பார்ட் 1னா நம்ம 5 படங்களை பற்றி பார்க்கலாங்க. அதில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளா என்ன மாதிரி கேரக்டரில் நடிச்சுக்காப்ல, எந்த படங்களை நடிச்சுக்காப்ல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடித்த ஃபஸ்ட் படத்தை பற்றி பார்த்துலாங்க. ஃபஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் 100வது நாள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம நளினி நடிச்சுக்காப்ல, இதில் கோவை சரளாவும் நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜ் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் மணிவண்ணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் வைதேகி காத்திருந்தாள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்த் கூட ரேவதி நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம கோவை சரளாவும் நடிச்சுக்காப்லங்க நம்ம விஜயகாந்த் கூட. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து வெள்ளச்சாமி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை ஆ சுந்தரராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்லங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் நானே ராஜா நானே மந்திரி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் வந்து நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக வந்து ராதிகா நடிச்சுக்காப்புல, நம்ம ஜீவிதாவும் நடிச்சுக்காப்புலங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளாவும் செம சூப்பராக காமெடி பண்ணி நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ரங்கமணி அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் பாலு ஆனந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சுக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் எங்கள் குரல் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி நடிச்சுக்காப்புல, இதில் ஜீவிதாவும் நடிச்சுக்காப்புலங்க. நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து டி ராஜேந்திரன் வந்து இசையமைச்சுக்காப்லங்க. அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். அஞ்சாவது படம் 1986ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 34வது வயசில் வசந்த ராகம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக சுதா சந்திரன் வந்து நடிச்சிருக்காப்ல. இதில் நம்ம விஜயகாந்த் கூட நம்ம கோவை சரளாவும் நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காப்லங்க. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட கோவை சரளா நடித்த 5 படங்களை பற்றி பார்த்தாச்சு. இந்த 5 படத்தில் எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நடிச்சிருக்காப்ல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.